நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் எப்பவுமே அவங்க பிறந்த வீட்டுல செல்ல பிள்ளைங்க தான். ஆனால் திருமணமான பிறகு அவர்கள் என்னதான் செல்ல பிள்ளைகளா இருந்தாலும் புகுந்த வீட்டில் தான் அவங்களோட அதிர்ஷ்டம் எல்லாம் அடங்கும். பொதுவாகவே திருமணமான பெண்கள் தாய் வீட்டுக்கு போயிட்டு வரும்பொழுது அந்த பொண்ணுக்கு பிடிச்ச சில விஷயங்கள், அவ குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள்னு கண்டிப்பா ஒரு சில பொருட்களை புகுந்த வீட்டுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. திருமணமான பிறகு பெண்கள் தங்கள் தாய் வீட்டிலிருந்து எடுத்து செல்லக்கூடாத ஒரு சில பொருட்கள் இருக்குது. தவறியும் இந்த பொருட்களை நாம் நம்ம வீடு தானே, அங்கிருந்து தானே எடுத்துட்டு வரோம் அப்படின்னு நினைச்சு எடுத்துட்டு வந்தா நம்ம பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் இடையிலான உறவு பலவீனமாகும், தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகும். அதனால எந்தெந்த பொருட்களை நம் தாய் வீட்டிலிருந்து எடுத்து செல்லக்கூடாது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தனது தாய் வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு எடுத்து வரக்கூடாத முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூர்மையான பொருட்கள். கூர்மையான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அரிவாள் மனை மற்றும் கத்தி இது முதல் இடத்தை பிடிக்குது. இந்த பொருட்கள் கண்டிப்பா நம்ம தாய் வீட்டில இருந்து மாமியார் வீட்டுக்கு கொண்டு வரவே கூடாது. எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கூர்மையான பொருட்கள், அதுவும் இந்த குறிப்பிட்ட அருவாள், கத்தி, அருவாமனை இந்த மாதிரியான பொருட்களை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இரண்டு வீடுகளுக்கும் இடையே பகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. அதனால கட்டாயமா இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையுமே தவிர்த்துக்கோங்க. இரண்டாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடிய துடைப்பம், முறம் அந்த மாதிரியான பொருட்களை எக்காரணம் கொண்டும் தாய் வீட்டில் இருந்து மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. எப்பவுமே இந்த பொருட்கள் வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்களை வந்து நம்மளே நம்ம பணத்தை கொடுத்து வாங்கிக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரியான பொருட்களை நம்ம தாய் வீட்டில இருந்து கொண்டு வரும்பொழுது இதனால நம்ம வீடுகளில் அதிகப்படியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு கூறப்பட்டிருக்கு. அதனால இதையும் நீங்க தவிர்த்து கொள்ளலாம். அடுத்து மூன்றாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருடைய வீடுகளில் இந்த வருட ஜாமான்கள் வாங்கி தரது அப்படிங்கிறது இன்னைக்குமே பழக்கமா வச்சிருப்பாங்க. புதிதாக திருமணம் ஆகும் பொழுது வருட ஜாமான்கள் வாங்கி தருவது அப்படிங்கிறது ஒரு பழக்கம் இருந்தாலுமே ஒரு சிலருடைய வீடுகளில் வருடா வருடம் இந்த வருட ஜாமான்கள் வாங்கி தருவதை செய்யறாங்க. அப்படி அந்த வருட ஜாமான்கள் கட்டாயம் இடம்பெறக்கூடாத ஒரு பொருள்னு சொல்லி பார்த்தா புளி. ஒருவேளை புளி உங்க வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறாங்க அப்படின்னா அந்த புளிக்கு உண்டான காசை நம்ம கண்டிப்பா அவங்க கிட்ட கொடுத்துடணும். அதை எக்காரணம் கொண்டும் தாய் வீட்டில இருந்து சீதனமா வாங்கிட்டு வர்றதை தவிர்த்துக்கணும். எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த புளியை ஒருத்தர்கிட்ட கடனா பெற்றாலும் சரி, இல்லை சீதனமா பெற்றாலும் எப்படி வாங்கி இருந்தாலுமே அதனால உறவுகளுக்கு இடையே விரிசல் ஏற்படும். அதனால இந்த பொருளை எக்காரணம் கொண்டும் சீதனமாகவும் கடனாகவும் வாங்கிடாதீங்க.
மீதி பொருட்கள் எல்லாத்தையுமே வருட ஜாமான்கள் வாங்கிக்கும் போது வாங்கிக்கலாம். ஆனாலும் குறிப்பிட்டு சொன்னா வெந்தயம் வாங்கிக்கிறதையும் தவிர்த்து கொள்ளலாம். வெந்தயம் புளி இரண்டுமே முடிந்த அளவு தவிர்த்துக்கோங்க. புளி ஆனா ரொம்பவே தவிர்க்க வேண்டிய ஒன்று. வெந்தயம் முடியாத பட்சத்துல வாங்கிக்கலாம். ஆனாலும் முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அடுத்ததா நாலாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தாய் வீட்டில் இருந்து கட்டாயமா எடுத்துட்டு வரக்கூடாத ஒரு பொருள் உப்பு மற்றும் எண்ணெய். பொதுவாகவே இந்த உப்பு எண்ணெய் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது அது ஈமை சடங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதனால எக்காரணம் கொண்டும் இந்த உப்பு மற்றும் எண்ணெயை பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. பிறந்த வீட்டில இருந்து உப்பு எடுத்துட்டு வரும்போது நம்ம பிறந்த வீட்டில் உள்ள lakshmi கடாட்சம் வெளியில் சென்று விடுமா. அதே மாதிரி புளியையும் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு பார்த்தோம். புளி மற்றும் உப்பு சேர்த்து செய்யும் ஊறுகாயையும் நம்ம தாய் வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. இதை இலவசமாகவோ பணம் கொடுத்தோ எப்படி இருந்தாலும் இந்த ரெண்டு பொருட்களையும் ஊறுகாயும் நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது. அப்படி எடுத்துட்டு வரணும்னு நம்ம நினைச்சா தேவையில்லாத பிரச்சனைகள் தான் நமக்கு வரும். ஒரு சின்ன சண்டையில ஆரம்பிச்சு உறவுகளுக்கு இடையே மிகப்பெரிய விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு இந்த உப்புக்கும் எண்ணெய்க்கும். அதனால எக்காரணம் கொண்டும் இந்த பொருட்களையும் நீங்க தவிர்த்து கொள்வது நல்லது. அடுத்ததா ஐந்தாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாய் வீட்டில் பூஜை அறையில் வைத்திருக்கும் பூஜை பொருட்களை எக்காரணம் கொண்டு நம்ம புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. நம்ம அம்மா வீட்டுல பரிசா புதிய பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்தா அதை வாங்கிக்கலாமே தவிர அவங்க பயன்படுத்தின எந்த பொருட்களையும் எடுத்துட்டு வரக்கூடாது. குறிப்பா பூஜை அறையில் ஏற்றி வைத்த விளக்கை எடுத்துட்டு வரவே கூடாது. பூஜை அறையில ஏற்றி வச்ச விளக்கு தானே இருக்கக்கூடாது. வரவேற்பு அறையில் கூடத்தில் அழகுக்காக ஏற்றி வைத்த விளக்கை எடுத்துட்டு வரலாமா அப்படின்னு கேட்டா அந்த விளக்குகளையும் நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது. எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தாய் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த விளக்கானது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளையும் வெளியேற்றி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை வீடு முழுவதுமே பரவ செய்த ஒன்று அப்படிங்கிற காரணத்தால எக்காரணம் கொண்டும் நம்ம இப்படி பயன்படுத்தக்கூடிய விளக்க நம்ம பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரதை தவிர்த்து கொள்ளணும். அடுத்ததா ஆறாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தாய் வீட்டிற்கு போகும்பொழுது நம்ம தாய் வீட்டுல முருங்கை மரம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த முருங்கை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பொருட்களையுமே நம்ம தவிர்க்கணும். முருங்கை இலையா இருக்கட்டும், முருங்கை பூவா இருக்கட்டும், முருங்கை காயா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே அதை நம்ம புகுந்த வீட்டுக்கு கொண்டு வரதை தவிர்த்துக்கணும். அதே மாதிரி அகத்திக்கீரை எடுத்துட்டு வரதையும் தவிர்த்துக்கோங்க. பாவக்காய் எடுத்துட்டு வரக்கூடாது. கருவேப்பிலை மரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கருவேப்பிலை இலைகளை பறித்து எடுத்துட்டு வரதையும் தவிர்த்துக்கோங்க. இந்த மாதிரியான பொருட்களை நம்ம வீடுகளுக்கு எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா, அதாவது தாய் வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா நிறைய கசப்பான சம்பவங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரிசி அளக்க பயன்படுத்தப்படும் உழக்கு மற்றும் முறத்தையும் எக்காரணம் கொண்டும் பிறந்த வீட்டில இருந்து எடுத்துட்டு வரக்கூடாது. இப்படி நம்ம எடுத்துட்டு வரதால நம்ம பிறந்த வீட்டுக்கு நிதி நிலைமை பிரச்சனைகள் தான் உண்டாகும். அப்படி பிறந்த வீட்டில் இருந்து அரிசி இலக்க பயன்படுத்தப்படும் படியை நம்ம புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரும்போது பிறந்த வீட்டில் வறுமை உண்டாவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். வெள்ளிக்கிழமை நாட்களில் ஒரு சிலரோட வீடுகளில் படியை வைத்து வழிபாடு செய்வாங்க. திருமணத்தின் போது புதுசா நமக்கு படி வாங்கி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த படியை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனா எக்காரணம் கொண்டும் அவங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அரிசி படியை எடுத்துட்டு வர்றது ரொம்ப பெரிய தவறா இருக்கும். அடுத்து எட்டாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முறம். அரிசி புடைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய முறமானது எக்காரணம் கொண்டும் தாய் வீட்டில் இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. இதை பொதுவாகவே திருமணத்தின் பொழுது வாங்கி தர மாட்டாங்க. எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த முறமானது ஈமை சடங்கின் பொழுது பயன்படுத்தக்கூடிய பொருள் அப்படிங்கிற காரணத்தால இதை நம்ம தாய் வீட்டில் இருந்து எக்காரணம் கொண்டும் புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரவே கூடாது. புதிதாக நம்ம வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செஞ்சுக்கலாம். அடுத்ததா ஒன்பதாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தாய் வீட்டில் இருந்து புகுந்த வீட்டுக்கு திரும்பி வரும்பொழுது எக்காரணம் கொண்டும் தாய் வீட்டில் சமைத்த அசைவ உணவுகளை எடுத்துட்டு வரக்கூடாது. பொதுவாகவே அசைவ உணவுகள் ஒரு வீட்டில் சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்திற்கு சென்று சாப்பிட்டுட்டு வேணா வரலாம். அதை எக்காரணம் கொண்டும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறதை செய்யாதீங்க. ஒரு சிலர் தாய் வீட்டிற்கு செல்லும் பொழுது தாய் வீட்டில் சமைக்கக்கூடிய அசைவ உணவுகளை நம்ம புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாங்க, குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு எடுத்துட்டு வருவாங்க. ஆனா இப்படி செய்யறதும் மிகப்பெரிய தவறா பார்க்கப்படுது. அதனால இந்த தவறையும் நீங்க செய்யாதீங்க. அடுத்ததா பத்தாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோலமாவு. கோலமாவு பொதுவாகவே எல்லாரோட வீட்லையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். இருந்தாலும் ஒரு சில வீடுகள்ல அவங்க வசிக்கக்கூடிய இடத்துல கிடைக்காது அப்படிங்கிற காரணத்தால அம்மா வீட்டுல இருந்து போகும்போது கோலமாவெல்லாம் எடுத்துட்டு போவாங்க. அப்படி செய்யாதீங்க. அப்படி நீங்க இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு கோலமாவு கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் உங்க வீட்டுல உள்ளவங்க கிட்ட அதற்குண்டான தொகையை கொடுத்துட்டு அந்த கோலமாவை உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. ஆனா நீங்க சீதனமாகவோ சும்மாவோ எடுத்துட்டு வரதோ இந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடாது. அந்த காலத்துல எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் ஒரு பெண்ணை பார்க்கும்போது இந்த பெண் சாமுத்திரிகா லட்சணத்தோடு இருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. சாமுத்திரிகா லட்சணம்ங்கிற வார்த்தையை நம்மள பல பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சாமுத்திரிகா லட்சணத்தை பற்றி முழுமையா ஒரு பதிவின் மூலமா நீங்க தெரிஞ்சுக்க முடியாது. அது ஒரு மிகப்பெரிய சாஸ்திர குறிப்புன்னே சொல்லலாம். சாமுத்திரிகா லட்சணம்ங்கிறது பெண்களுக்கும் உண்டு, ஆண்களுக்கும் உண்டு. ஒரு மனிதனின் உடல் அங்கமானது எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் எந்த குணாதிசயங்களை கொண்டிருப்பார்கள் என்பதை பற்றிய குறிப்புகளை சொல்லும் சாஸ்திர குறிப்பு தான் சாமுத்திரிகா லட்சணம்னு சொல்லுவாங்க. சாமுத்திரிகா லட்சணத்தின்படி ஒரு பெண்ணின் மீது வீச வேண்டிய வாசனை எது, வீசக்கூடாத வாசனை எதுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். எல்லா பெண்களுமே எல்லா சாமுத்திரிகா லட்சணத்தையும் பெற்றுவிட முடியாது. ஒவ்வொரு பெண்ணுக்கு ஒவ்வொரு தனி அழகு உண்டு. எல்லா சாமுத்திரிகா லட்சணத்தையும் ஒரு பெண் பெற்றிருக்காள் அப்படின்னா அந்த பெண் தேவலோகத்தில் உள்ள தேவதைன்னு தான் சொல்லணும். அதுக்காக பூலோகத்துல இருக்க பெண்கள் எல்லாம் அழகு இல்லைன்னு யாருமே சொல்லல.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட அழகு கட்டாயமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் மகாலட்சுமியோட அம்சம். அவங்க தான் அந்த குடும்பத்தையே அரசாட்சி புரிவாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு பொண் இல்லை அப்படின்னா அந்த குடும்பமே செதஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்னதான் ஆண் உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் பெண் தான் அந்த குடும்பத்தை சரியா திட்டமிட்டு நடத்துவா. அதனாலதான் ஒவ்வொரு வீட்டிலும் பெண்களின் அரசாட்சியே புரிகிறதா அர்த்தம். ஒரு சில பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுவாங்க. அப்படி நம்ம வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்திலேயே கூறப்பட்டிருக்கு. கர்ம வினைகளின் அடிப்படையில் நம்மளோட வினைகளை அனுபவிச்சுதான் ஆகணும். அதுக்காக நம்ம ஏன் இப்படி கஷ்டப்படணும், இதே ஒரு ஆணா பிறந்திருந்தா நம்ம நிறைய சாதிச்சிருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கூட நினைக்க கூடாது. பொதுவாக எப்பவுமே பெண்கள் வந்து அதிகாலையில எழுந்ததும் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கிச்சனுக்கு போகணும். அந்த கிச்சன்ல வந்து சமையலறையில அக்னி பகவானும் அன்னபூரணியும் வாசம் செய்யற இடம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பெண்கள் மீது ஒருபோதும் துர்நாற்றம் வீசக்கூடாது. அதனால் எப்பொழுதும் எந்த நிலைமையிலும் பெண்கள் குளிப்பதை தவிர்க்கவே கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல கூறப்பட்டிருக்கு. ஆனா எவ்வளவு வேலை இருந்தாலும் இந்த காலத்துல ஒரு பெண் தான் அவ்வளோ வேலையும் பார்த்தாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க கிச்சனுக்கு போங்க. ஏன்னா சமையல் அறையில நீங்க இருக்கக்கூடிய எல்லா பொருளும் மகாலட்சுமியோட அம்சம். உப்பு, அரிசி இதெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு பொருட்கள்ல ஒண்ணு. அதுல போய் நீங்க குளிக்காம அப்படியே கை வைக்க கூடாது. மாதவிடாய் காலங்கள்ல என்னதான் நீங்க அப்படியே தலையில தண்ணி தெளிச்சுட்டு முகம் கழுவிட்டு கை கால் அலம்பிட்டு நீங்க போய் தொட்டாலும் அது ஒரு மிகப்பெரிய பாவம். அந்த செயலை மட்டும் செய்யாதீங்க. குளிச்சுட்டு சமையல் அறைக்குள்ள போங்க. பெண்களின் மீது மாமிச வாசனை வீசக்கூடாது. புனிதமான பெண்கள் மாமிசத்தை சமைத்தாலும் கூட அந்த மாமிச வாசனை தன் மீது வராதபடி பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு சுத்தமா எதையும் சமைச்சு பரிமாறணும். தன் உடையையும் எப்பொழுதும் மாமிச வாசம் இல்லாமல் பார்த்துக்கணும். பொதுவாக குளிச்சு முடிச்சுட்டு தான் நிறைய பேர் சமைப்பாங்க. ஆனால் மாமிசம் சமைப்பவர்கள் சமைத்து விட்டு குளித்து விடுவது நல்லது. மாமிச வாசனை அப்படிங்கிறது பெண்களோட கையில இருந்தா அந்த வீட்டுல lakshmi தேவியோட வாசம் குறையும். கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. கொல்பவர்களுக்கே பாவம் வந்து சேரும், சாப்பிடுபவர்களுக்கு பாவம் வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அது போல மாமிச வாசம் வீசும் பெண்களின் மீது lakshmi தேவியின் வாசம் குறையும். அதனால் உடலையும் உடையையும் நறுமணத்தோடு வச்சுக்கணும். அடுத்ததா பெண்களின் மீது கற்றாழை வாசனை வீசக்கூடாது அப்படின்னு சாமுத்திரிகா லட்சணத்துல சொல்லியிருக்காங்க. கற்றாழை தெய்வீக அம்சம் பொருந்திய ஒரு மூலிகை செடிதான். இதிலிருந்து வடியும் ஒரு மஞ்சள் நிற திரவம் ஒரு விதமான வாசனையை உண்டு பண்ணக்கூடியது. இது விஷத்தன்மை கொண்டதும் கூட. அதனால கற்றாழையை நன்கு நிறைய முறை தண்ணீர் ஊற்றி கழுவி பயன்படுத்துங்க. இந்த கற்றாழையின் வாசனை பெண்களின் மீது வீசக்கூடாது. இது சாமுத்திரிகா லட்சணத்தை குறைக்கும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததா வேம்பு. அம்மனின் அம்சம் பொருந்திய ஒரு அற்புதமான மூலிகை மரம் தான். இருந்தாலும் வேம்பு வாசம் வீடுகளில் நிறைந்திருப்பது நல்லதுன்னு சொன்னா கூட பெண்களின் மீது வேம்பு வாசம் ஒருபோதும் வீசக்கூடாது அப்படின்னு சாமுத்திரிகா லட்சணத்துல கூறப்பட்டிருக்கு. வேம்பு வாசம் வீசும் பெண்களிடம் குலவிருத்தி தடைபடுமா? இது தெய்வீக வாசம்னு சொன்னா கூட இந்த வாசம் பெண்களின் மீது எப்பொழுதும் வீசிக்கொண்டிருக்க கூடாது.
இந்த மூன்று வாசனைகளும் பெண்களின் மீது வீசினால் அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இயற்கையாக இந்த வாசத்தை கொண்ட பெண்கள் பெரும்பாலும் தோல்வியை சந்திக்கலாம், திருமண தடை உண்டாகும். இப்படிப்பட்ட பெண்களுக்கு நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்காது. துர்நாற்றம் வீசினால் நம்ம பக்கத்துல வர்றதுக்கே மற்றவங்க சங்கோஜப்படுவாங்க இல்லையா, அப்படி வச்சுக்கலாம். அதாவது இயற்கையாகவே எவரொருவர் நறுமணத்தோடு இருக்கின்றாரோ அவரிடம்தான் நேர்மறையாற்றல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. நம் மீது கெட்ட வாடை வீசும்போது நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்படி நம்ம இருக்கும்போது நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கும் நம்ம மீது வரக்கூடிய வாசனை மூலம் எந்தவித சங்கடமும் ஏற்பட்டுறக்கூடாது. ஆனா இது ஒன்றும் மிகப்பெரிய பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை கிடையாது. பெண்கள் தினம்தோறும் குளிக்கும் போது கஸ்தூரி மஞ்சள், சாதாரண மஞ்சளை உடம்பு முழுவதும் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அரக்கஜா, ஜவ்வாது, புனுகு, ரோஸ் வாட்டர் போன்ற வாசனை திரவியங்களை கலந்து குளித்து வரும்போது இந்த மோசமான மூன்று வாசனைகள் நம் உடம்பை விட்டு நிரந்தரமாக வெளியேறிவிடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்ததா பெண்களின் மீது வீசக்கூடிய வாசனை என்றால் என்ன, அது எப்படிப்பட்ட வாசனை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பெண்கள்னாலே பொதுவாக வாசனை பூக்களை சூடிக்கொள்ள வேண்டும். அவர்கள் மீது வாசனையுள்ள பூக்களின் வாசம் வீசலாம். இது மட்டும் இல்லாம திருநீறு, குங்குமம், மஞ்சள், சந்தனம் போன்ற மங்களகரமான பொருட்கள் கலந்த வாசனை பெண்கள் மீது வீசுறது ரொம்பவுமே நல்லது. எது எப்படி இருந்தாலும் மாடாக உழைத்து ஓடாக தேய்ந்து தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவர்கள் மீது வரும் வியர்வை வாசனை எந்த விதத்திலும் குறைஞ்சது கிடையாது. இந்த வீடியோ மூலமா பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாத பொருட்கள் என்னங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி நம்ம மீறி எடுத்துட்டு வரும்பொழுது அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களையும் நீங்க உங்க பிறந்த வீட்டில இருந்து என்னென்ன பொருட்கள்லாம் உங்க புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த பெண்கள் கூட இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல ஆச்சரியமூட்டும் விஷயங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம டிஎன் ட்ரெண்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.